صل على رسول الله سلم على يا حبيب الله. قال الله تعالى في القرآن العظيم وما أرسلناك إلا رحمة للعالمين. நபியே, உம்மை இந்த அகிலத்தாருக்கு ஒரு அருட்கொடையாகவே தவிர வேறு எதற்கும் அனுப்பவில்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் கூறுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை பள்ளிவாசலில் அமர்ந்திருக்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றார்கள். யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் யா ரசூலல்லாஹ் என்று கூறினார்கள். அதற்கு பிறகு கூறினார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய உயிருக்கு பிறகு உங்களை தான் யா ரசூலல்லாஹ் நான் நேசிக்கின்றேன் என்று கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உமரே, யார் என்னை அவர்களுடைய உயிருக்கும் மேலாக என்னை நேசிக்கிறாரோ அவருடைய ஈமான் பரிபூர்ணமாகிவிட்டது என்று கூறினார்கள். அதற்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், என்னுடைய உயிருக்கு மேலாக நான் உங்களை நேசிக்கின்றேன் யா ரசூலல்லாஹ் என்று அவர்கள் உள்ளபூர்வமாக கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சஹாபாக்கள் எந்த அளவு நேசம் கொண்டார்கள் என்று தெரியுமா? சஹாபாக்கள் பள்ளிவாசலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்கும் பொழுது அவர்களுடைய தாடியில் எவ்வளவு நரைமுடி இருக்கிறது, எவ்வளவு தலைமுடி இருக்கிறது என்று பார்த்து ரசித்துக் கொண்டே இருந்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசல் போருக்கு சென்றார்கள். அந்த போருக்கு செல்லும் பொழுது ஒரு பெண் சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து ஓடிக்கொண்டு வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், நீங்கள் சொன்னீர்களே, ஒரு வீட்டிலிருந்து ஒரு ஆணாவது போருக்கு கலந்து கொள்ள வேண்டும் என்று கூறினீர்களே, இந்த குழந்தையுடைய தந்தை போரில் சகிதாகி விட்டார்கள் யா ரசூலல்லாஹ், இந்த குழந்தை ஆண் குழந்தை தான், இதை நீங்கள் எடுத்து செல்லுங்கள், இதை போருக்கு எடுத்து செல்லுங்கள் என்று கூறினார்கள் ஒரு கை குழந்தையை. அதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதை வைத்து நான் இந்த குழந்தையை வச்சு நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு அந்த பெண்மணி சொல்றாங்க, பெண் சஹாபி சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், உங்கள் மீது அன்பு பாயும் பொழுது இந்த குழந்தையை வைத்து நீங்கள் தடுத்துக் கொள்ளுங்கள் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க ஒரு வழியில பெற்ற இந்த குழந்தையை உள்ளபூர்வமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு காதலுடன் அந்த குழந்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒப்படைக்கிறாங்க. இந்த அளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்துக் கொண்டிருந்தார்கள் சஹாபாக்கள். இப்படி நேசித்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த சஹாபாக்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சோதனையை கொடுத்தான், பெரிய ஒரு துக்கத்தை கொடுத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான தலைவலி. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேனி ஃபுல்லாக கொதித்துக் கொண்டிருந்தது காய்ச்சலினால்.
அவர்களுடைய வீட்டு கதவை மலக்குல் மௌத் வந்து தட்டினார்கள். யா ரசூலுல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ் என்று கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வ அலைக்கும் அஸ்ஸலாம், உள்ளே வாருங்கள் என்று கூறினார்கள். மலக்குல் மௌத், யா அல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து உங்களுடைய ரூஹை வாங்கிட்டு வர சொன்னா யா ரசூலுல்லாஹ் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எந்த மறுப்பும் தெரிவிக்காமல், என்னுடைய ரூஹை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறிவிட்டான் என்றால் நீங்கள் என்னுடைய ரூஹை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேதனையில் இருக்கும் பொழுது மலக்குல் மௌத் அவருடைய ரூஹை வாங்குகிறார்கள். அவர்களுடைய காலில் இருந்து மெதுவாக ரூஹ் எடுக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதறுகிறார்கள். யா இஸ்ரேலே, என்னால் வலி தாங்க முடியவில்லை, என்னால் வலி தாங்க முடியவில்லை, இன்னும் பொறுமையாக இருங்கள், இன்னும் பொறுமையாக இருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யா ரசூலல்லாஹ், இதே போன்று மெதுவாக நான் எந்த ரசூல்மார்களுக்கும் எந்த நபிமார்களுக்கும் எந்த நல்லடியார்களுக்கும் நான் எடுத்ததில்லை யா ரசூலல்லாஹ், இதை விட நான் என்னால் பொறுமையாக எடுக்க முடியாது யா ரசூலல்லாஹ் என்று கூறுகிறார்கள். அவர்களே இந்த மனவேதனை மத இது வலி வேதனையில் இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யா இஸ்ரேலே, எனக்கு இந்த அளவு வலிக்கிறது என்றால் என்னுடைய உம்மத்தினர்களுக்கு எந்த அளவு வலிக்கும், அதை என்னுடைய உம்மத்தினருடைய வலியையும் சேர்த்து எனக்கு மொத்தமாக எனக்கு கொடுத்து விடுங்கள் யா இஸ்ரேலே என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரூஹ் பிரியப்படுகிறது. அவர்கள் ரூஹ் பிரிஞ்ச பிறகு வெளியே சஹாபாக்கள் அமர்ந்திருக்கிறாங்க. வெளியே சஹாபாக்கள் அமர்ந்திருக்கும் போது பேசிக் கொண்டிருக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டார்களா, நபி அவர்கள் இறந்து விட்டார்களா, வஃபாத்தாகி விட்டார்களா என்று பேசிக் கொண்டிருக்கும் பொழுது கோபத்துடன் உமர் ரலியல்லாஹு அவர்கள் எந்திக்கிறாங்க. யாராவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று கூறினீர்கள் என்றால் உங்களுடைய தலையை என்னுடைய வாளுக்கு இரையாக ஆக்கி விடுவேன் என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் பயங்கர கோபத்துடன் சொல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜ் பயணம் சென்றிருக்கிறார்கள். நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள் என்று யாரும் கூற தேவையில்லை என்று நபி ஸல்லல்லாஹு இவர் உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு வஃபாத் அறிவிப்பு போகுது. அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அவர்களுடைய குதிரையில் இருந்து வேகமாக வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுடைய வீட்டுக்கு வந்தார்கள். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஹிபாரா நாட்டினுடைய ஆடையால் கஃனிடப்பட்டிருந்தது. அப்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்தார்கள் என்று தெரியுமா? அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது போட்டிருக்கும் அந்த ஆடையை அகற்றி அவர்களுடைய அவர்களுடைய மன இது வலி தாங்க முடியாமல் அவர்கள் ஆனந்த கண்ணீர் இது அழுது கொண்டிருந்தார்கள். அவர்கள் மனவேதனையில் அழுது கொண்டிருந்தார்கள். அழுது கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கன்னத்திலும் அவர்களுடைய நெற்றியிலும் முத்தமிட்டுக் கொண்டிருந்தார்கள். முத்தமிட்டிருந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன நினைச்சார்கள் என்று தெரியுமா? நபி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நினைச்சாங்க, நான் மௌத்தாயிருவேன்னு நினைச்சிட்டேன் அந்த நேரத்துல, என்னால் வலி தாங்க முடியல, என்னோட மனசு ரொம்ப கஷ்டமாயிருச்சு, அந்த நேரத்துல என்னுடைய ரூஹு போயிருக்குமோ என்று நான் நினைச்சு கொண்டிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க.
இந்த அளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சஹாபாக்கள் நேசம் கொண்டிருந்தார்கள். கஃபனிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடக்கம் செய்த பிறகு பிலால் ரலியல்லாஹு அவர்கள் பாங்கு சொல்வதற்காக பள்ளிவாசலுக்கு சென்றார்கள். அவர்கள் எப்படிப்பட்ட பிலால் என்று தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கத்தில் முதலில் செல்லக்கூடிய நபரில் இவர் ஒருவராக இருக்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்களே, அப்படிப்பட்ட பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலில் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், பிலால் வந்து தப்பா வாங்க சொல்றாரு, ஷீனுக்கு பதிலா சீன் சொல்றாரு, அஷ்ஹதுக்கு அஸ்ஹது என்று சொல்றாரு, இது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுமா என்று கூறினோன்னே சில சஹாபாக்களும் சொல்லணும்னு நினைச்சிருந்த அந்த சம்பவத்தை விஷயத்தை சொல்றாங்க ரசூலுல்லாஹ்ட்ட. அந்த நேரத்துல ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, பிலால் ரலியல்லாஹுக்கு பதில் வேற ஒரு சஹாபியை வாங்க சொல்ல சொல்லிடுறாங்க. வாங்க சொன்னதுக்கு அப்புறம் எல்லா சஹாபாக்களும் என்ன பண்ணிடுறாங்க, தொழுது முடிச்சிடுறாங்க. ஃபஜ்ருடைய டயத்துல தொழுது முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க சூரியனை எதிர்பார்த்த வண்ணம் அமர்ந்திருக்கிறாங்க. சூரியன் உதிக்கல. சூரியன் உதிக்காத ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. எல்லா சஹாபிகளும் பேசி கொண்டு இருக்கிறாங்க, என்ன ஆச்சு, இன்னும் சூரியன் உதிக்கலையே, ரொம்ப நேரம் ஆகிவிட்டது என்று சொல்லிட்டு இருக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயந்துட்டாங்க, ரொம்ப பயப்படுறாங்க. என்ன ஆச்சு, என்ன நினைச்சாங்கன்னா, கியாமத்து நாளுக்கு முன்னாடி 3 நாள் இருளாகும், அடுத்த மறுநாள் மேற்கிலிருந்து சூரியன் உதிக்குமோ, அந்த நாளாக இந்த நாள் இருந்து விடுமோ என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயந்து அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்கிறார்கள், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கிறார்கள், அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டிருக்கிறார்கள். துஆ செய்து கொண்டிருக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கூறினார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், பிலாலுடைய வாங்கு சத்தம் கேட்டால் தான் அங்கு மலக்குமார்கள் தொழுவார்கள், அங்கு மலக்குமார்கள் தொழுதால் தான் இங்கு சூரியன் உதிக்கும் யா ரசூலல்லாஹ் என்று கூறிய பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயத்துடன் பிலால் அவர்களிடம் போய் சென்று, பிலாலே நீங்கள் வாங்க சொல்லுங்கள், நீங்கள் வாங்க சொல்லுங்கள் என்று சொன்னார்களே, அப்படிப்பட்ட அந்தஸ்துடைய ஒரு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன பண்ணார்கள் என்று தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத்துக்கு பிறகு பிலால் ரலியல்லாஹு வாங்க சொல்றதுக்கான பள்ளிவாசலுக்கு போறாங்க. வாங்க சொல்றதுக்கு போகும் பொழுது பிலால் ரலியல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று வாங்க சொல்லி முடித்த பிறகு எப்பவும் பிலால் ரலியல்லாஹு ஒரு வழக்கம் இருந்தது, அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னோனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பாங்க. பள்ளிவாசலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னோனே பிலால் ரலியல்லாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தோனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பிலால் ரலியல்லாஹு பார்த்து சிரிப்பாங்க. அப்பொழுது யதார்த்தமா பிலால் ரலியல்லாஹு அவங்க வந்து என்ன சொல்றாங்க, அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கூறும் பொழுது யதார்த்தமாக பள்ளிவாசலை பார்த்து கொண்டிருந்தார்கள். பள்ளிவாசலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று அந்த ஞாபகம் வந்து பிலால் ரலியல்லாஹு அவர்கள் அஷ்ஹது அல்லா அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதை சொல்ல ஃபுல்லா முழுசா சொல்ல முடியாமல் திணறிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் கட்டுப்படுத்த முடியவில்லை, அவர்களுடைய அழுகையை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவர்கள் அழுது கொண்டிருந்தார்கள், அவர்களால் பாங்கு சொல்ல முடியவில்லை. அதற்கு பிறகு அனைத்து சகாபாக்களும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்களும் மனவேதனையில் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து விட்டார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து விட்டார்களே. பிலால் இப்படி அழுகும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவார்களா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவார்களா என்று பிலால் ரலியல்லாஹு அவர்களை பார்த்த வண்ணம் இருந்தார்கள் சகாபாக்கள். சகாபாக்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் பொழுது பிலால் ரலியல்லாஹு அவர்கள் வாங்க சொல்ல தவித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் இருவரில் ஒருவர் என்ன பண்றார் என்று தெரியுமா? பிலால் அவர்கள் வாங்க சொல்லாம திணறிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த நேரத்தில் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், ஹய்யா அலஸ் ஸலாஹ், ஹய்யா அலஸ் ஸலாஹ், ஹய்யா அலல் ஃபலாஹ், ஹய்யா அலல் ஃபலாஹ் என்று வாங்கை முழுமையாக ஓதிக்கொண்டு முடித்தார்கள். சஹாபாக்கள் மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்காமல் இல்லை. அனைத்து வலிமார்களும், அனைத்து இறைநேச செல்வர்களும், அனைத்து கற்களும், அனைத்து பூக்களும், பாறைகளும், அனைத்து விதமான உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னதெல்லாம் படைத்தானோ அனைத்து பொருட்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்துக் கொண்டிருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி சஹாபாக்களிடம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது கூறினார்கள், ஒரு இறைநேசர் உலகத்துல வந்திருக்காரு, அந்த இறைநேசர் எப்படிப்பட்டவர் என்று தெரியுமா? அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு இறைநேசர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட புகழை பத்தி சகாபாக்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சகாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்க அந்த இறைநேசரை பார்ப்போமா யா ரசூலல்லாஹ் என்று கேட்கிறாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களில் ஒரு இரண்டு நபர்கள் மட்டுமே அவர்களை பார்ப்பீர்கள், அது யார் என்று தெரியுமா? உமர் ரலியல்லாஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு அவர்களும், நீங்க இருவரும் அவர்களை பார்ப்பீர்கள். அவர்களை பார்க்கும் பொழுது என்னுடைய இந்த போர்வையை நீங்க அவர்களிடம் ஒப்படைத்து விடுங்கள் என்று சொல்லி கொடுத்துடுறாங்க. அவர்களுடைய ஊர் எந்த ஊருன்னா கர்ணைன் என்ற இடத்துல அவங்க இருப்பாங்க, நீங்க அவங்கள போய் சந்திங்க அப்படின்னு சொல்றாங்க. உமர் அவருடைய காலத்துல அந்த போர்வையை பார்த்துட்டு உமர் ஞாபகம் வந்துருச்சு, நம்ம அவங்கள போய் பார்க்கணுமே என்று தவிச்சு போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன காரணத்தினால் அவர்கள் அந்த இறைநேச செல்வரை பார்த்ததற்காக வேண்டி கர்ணைன் என்ற ஊருக்கு செல்றாங்க. அந்த கிராமத்துக்கு சென்ற பிறகு ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த ஒரு நபர், ஆடு மேய்ஞ்சிட்டு இருக்கு, ஆட்டோமேட்டிக்கா ஆடு மேய்ஞ்சிட்டு இருக்கும் பொழுது அங்க ஒரு நபர் ஆத்தோரமா ஒரு மரத்துக்கு அடியே மரத்தடியில தொழுதுட்டு இருக்காரு. இவங்க என்ன பண்றாங்கன்னா பக்கத்துல போய் நின்று அவங்க தொழுதுக்காண்டி தொழுது முடிக்கிறதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல அந்த நபர் வந்து என்ன பண்ணிடுறாரு, தொழுது முடிச்சுட்டு நீங்கள் யார் என்று கேட்கிறார். நீங்கள் யார் என்று கேட்டோன்னே உமர் அவர் சொல்றாங்க, நான் உமர், இவர் அலி என்று கூறுகிறார்கள்.
கூறிய பிறகு அந்த நபருக்கு அதிர்ச்சி தாங்க முடியவில்லை. இந்த நாட்டுடைய அதிபர் என்னை பார்க்க வந்திருக்காரா என்று ஆச்சரியத்துடன் கேட்டார்கள். அதற்கு உமர் அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இந்த போர்வையை உங்களிடம் கொடுக்க சொன்னார்கள் என்று கூறினார்கள். அதற்கு வாங்கி அந்த இறைநேச செல்வர் என்ன பண்றாரு என்ன தெரியுமா? அவர்களுடைய கன்னத்துல முத்தமிட்டு அவர்களுடைய கன்னத்துல ஒத்தி அவர்கள் முத்தமிட்டார்கள் அந்த போர்வையை. பிறகு கூறினார்கள், அலிரலியல்லாஹு பார்க்கிறாங்க, அந்த நபருக்கு வயது கம்மியா தான் இருக்கு, அந்த நபருக்கு வயது கம்மியா தான் இருக்கு, ஆனா அவருடைய வாயில ஒரு பல்லு கூட இல்ல. இதை பார்த்துட்டு அலி ரலியல்லாஹு பார்த்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க, என்ன இந்த வயசுல வந்து பல்லு கொட்டிருச்சே, என்ன காரணம் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த உவைஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், என்னுடைய பல்லை பார்க்கிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்டார்கள். அதற்கு அலி ரலியல்லாஹு கூறினார்கள், சிறிய வயதிலே உங்களுக்கு பல் எப்படி விழுந்தது என்று கேட்டார்கள். அதற்கு அந்த உவைஸ் கர்ணி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹுது போரில் இருக்கும் பொழுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹுது போரில் இருக்கும்போது அவர்களுடைய பல் விழுந்து விட்டது, உடைந்து விட்டது என்பதை நான் கேள்விப்பட்டேன். இந்த கேள்விப்பட்ட பொழுது நான் என்னுடைய பல்லில் ஒரு பல்லை நான் உடைத்தேன். என்னுடைய பல்லில் ஒரு பல்லை நான் உடைக்கும் பொழுது ஒருவேளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உடைந்தது இந்த பல்லாக இருக்குமோ என்று நான் நினைத்து இந்த பல்லையும் உடைத்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த பல் உடைந்திருக்குமோ என்று நான் உடைத்து அனைத்து பல்லும் உடைந்து விட்டன, உடைந்து விட்டன என்று அவர்களிடம் கூறினார்கள். இந்த அளவுக்கு அவர்களுடைய வாய் பொக்கவாய் ஆகிற அளவுக்கு கூட அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்துக் கொண்டிருந்தார்கள். நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சக்கராத்து காலில் இருக்கும் பொழுது கூட யா உம்மத்தி யா உம்மத்தி என்று கூறினார்களே, ஆனால் நாம் நல்லா இருக்கும் பொழுது கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிந்தனையில் இல்லாமல் இருக்கிறோமே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை மன்னிப்பானாக. நாம் அதிக அதிகமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தையும் சலாமையும் ஓதக்கூடிய நசீபினை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள் அருள் புரிவானாக. இந்த துஆவை ஓதி முடித்த பிறகு என்னுடைய உரையை முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.